82 தொடங்கி நான் 99 வரையில் சில இயக்கங்களில் இருந்து அம்பேத்கர் மண்டலின் கூட்டமைப்பு என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை சென்னை புளியந்தோப்பில் நடத்தி அதுல பல கட்ட போராட்டங்களை, மக்களுடைய உரிமைக்கான பல கட்ட போராட்டங்கள் நடத்தி முடித்து 99இல் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் அந்த எழுச்சி தமிழரை விட்டால் நமக்கு நாதி இல்லை, இந்த சமூகத்திற்கு நாதி இல்லை என்கிற நிலையில அவருடைய கொள்கை பால் ஈர்க்கப்பட்டு விடுதலை சிறுத்தையாய் என்னை நான் உருமாற்றிக் கொண்டவன். 99க்கு முன்னர் நான் 85 ஆண்டு காலத்திலேயே ஐம்பெரும் தலைவர்களை ஒன்றிணைத்து எப்படி வேறொரு அமைப்பை சார்ந்தவர்கள் சங்கமாக இருந்து அப்படி இந்த நிலையில் திரட்ட வேண்டும், இந்த மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற உயரிய எண்ணத்தில் மாணவனாக இருக்கிற அந்த காலத்திலேயே அன்றைக்கிருந்த தளபதிகளோடு இணைந்து நானும் அவர்களோடு சேர்ந்து அம்பேத்கரிய தலைவர்களை ஒருங்கிணைக்க தொடங்கினோம். அந்த ஒருங்கிணைப்பில் பௌத்த பெரியார் சுந்தரராசனார், தொல்லின் செல்வர் சக்திதாசன், முதுபெரும் தலைவர் ஐயா வைபா, அதே போல சமுதாய சீர்திருத்த தலைவர் எல் இளைய பெருமாள், டாக்டர் சேப்பன் என்கிற 5 பெரும் தலைவர்கள் ஒன்றிணைந்து அகில இந்திய செடுலன விடுதலை இயக்கத்தை அன்றைக்கு அமைத்தார்கள். 86. அது அமைவதற்கு நானும் காரணமாக இருந்தவன். அவர்களோடு கைகோர்த்து களமாடி இருக்கிறேன். அந்த ஐம்பெரும் தலைவர்களில் இன்றைக்கு யாருமே இல்லை என்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. 5 பேருமே இப்பொழுது மறைவு செய்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து பூவை மூர்த்தி போன்றவர்கள், ஜி மூர்த்தி போன்றவர்கள், அவரோடு இருந்து சமகாலத்தில் வாழ்ந்த தலைவர்கள் இன்றைக்கு மறைந்திருக்கிறார்கள். இதுக்கு முன்பாக பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி தமிழ்நாட்டுடைய இந்திய குடியரசுக் கட்சியுடைய தலைவராக இருந்தவர். MC ராஜா புரட்சி அம்பேத்கர் அவர்களால் நியமிக்கப்பட்ட இந்திய குடியரசுக் கட்சியுடைய அகில இந்திய தலைவராக இருந்தவர். இப்படி தந்தை சிவராஜ், இப்படி எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் யாருமே கண்டிராத அரசியல் களத்தை, யாருமே சொல்லாத ஒரு கோட்பாட்டு களத்தை முன்னெடுக்கி தொடங்கிய ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்று சொன்னால் அது மிகையல்ல. நாம் அனைவரும் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் வாழவில்லை. ஆனால் இளம் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய மறுவடிவம் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்கிற ஏக்கத்தை இன்றைக்கு தமிழகத்திலே போக்கி வருகிற ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். அது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார், அதே போல மாமேதை காரல் மார்க்ஸ், இவர்கள் மூவருடைய சித்தாந்தத்தை மிகச் சரியாய் உள்வாங்கி விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு படை நடத்தி வருகிறார். அவர்கள் சொன்ன அந்த கோட்பாட்டின் அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு மிகச்சரியாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஆளுமைகள் தமிழக மண்ணில் உருவாகி இருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்கள் தமிழக மண்ணில் உருவாகி இருக்கிறார்கள். ஏன் மனு நூலை எரித்த முதல் தலைவன் இந்தியாவிலேயே பெருந்தலைவர் MC ராஜா முதன் முதலாக மனு நூலை எரித்தவர். இந்த மனு நூல் ஆண்டான் அடிமைத்தனத்தை சொல்லுகிறது, சேரி வேறு ஊர் வேறு பிரிக்கிறது, பெண்ணடிமையை சொல்லுகிறது, ஏற்றத்தாழ்வை உருவாக்குகிறது, சமூக நீதி வழங்கவில்லை, இங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் வேண்டும் என்று சொல்கிறது, செத்த பிறகு புதைக்கிற சுடுகாடு கூட தனி சுடுகாடாக இருக்கிறது. எனவே இந்த நிலை மாற வேண்டும் என்று MC ராஜா அவர்கள் முதன் முதலாக மனு நூலை எரித்தார். அதனைத் தொடர்ந்து புரட்சி அம்பேத்கர் அவர்கள் மனு நூலை எரித்திருக்கிறார். இந்த இருவரும் தலைவர்களுக்கு பிறகுதான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் மனு நூலை எரித்தார். இந்த மூன்று பெரும் தலைவருக்கு அடுத்ததாய் ஒரு தலைவன் இந்த மண்ணில் தோன்றி மூர்க்கத்தனமாய் மிக சாதுரியமாய் சனாதனத்தை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறார். இந்த சனாதன கோட்பாடு மனித இனத்திற்கு கேடு. இந்த சனாதனத்தை வேரோடு வேரோடு மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி தன்னை மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை முன்னிறுத்தி இந்த இயக்கத்தை அந்த எழுச்சி தமிழர் கட்டமைத்து வருகிறார். அருமை தோழர்களே, 1 லட்சம் பிரதிகளை எடுத்து நூல்களை தயாரித்து தமிழ்நாடு முழுவதும் வீதிகள் தோறும் விடுதலை சிறுத்தைகளை வழங்குவதற்கு காரணமாக இருந்தார். மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு இருக்கிற சனாதனம் பெண்களுக்கு எதிராக எப்படி இருக்கிறது, சூத்திரர்களை எப்படி நடத்த சொல்லுகிறது என்கிற அந்த கோட்பாடுகளை பட்டியல்படுத்தி தலைவர் எழுச்சி தமிழர் மனு நூலை 1 லட்சம் பிரதிகள் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் வழங்கினார். இந்தியாவிலேயே இன்றைக்கு சனாதனம் என்கிற சொல் இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறது. இது கருத்து இன்றைக்கு உச்சபட்சமாய் வளர்ந்து நிற்கிறது. எல்லார் மத்தியிலும் சனாதன எதிர்ப்பு களம் உருவாகி இருக்கிறது, சனநாயக பாதை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவன், இன்றைக்கு முதல் காரணமாக இருந்தவன் நமது தலைவர் எழுச்சி தமிழர். அத்தகைய மகத்தான தலைவரின் தலைமையில கைகோர்த்து களமாடுவதற்குண்டான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அவரோடு களமாடுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். முகாம் பொறுப்பாளர்களாக தொடங்கி மாநில பொறுப்பாளர்கள் வரையில் தலைவர் எழுச்சி தமிழரால் அடையாளப்படுத்தப்பட்டு நிர்வாகிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் வெறுமனே ஒரு மற்ற இயக்கங்களை போன்ற சராசரி அமைப்பு அல்ல. இந்த அமைப்பிற்கு வரலாறு இருக்கிறது, இந்த அமைப்பிற்கு கருத்தியல் இருக்கிறது, இந்த அமைப்பிற்கு கோட்பாடு இருக்கிறது. திராவிட கட்சிகளுக்கு அதிமுக திமுகவுக்கு என்கிற இருவரும் திராவிட கட்சிகளுக்கு அடுத்ததாய் தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் கணிசமான வாக்கு வங்கிகளை கொண்ட ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்பதை அண்ணன் எழுச்சி தமிழர் நிறுவியிருக்கிறார்கள்.
மற்ற அரசியல் தலைவர்கள் பேசுகின்ற அரசியலை விட விடுதலை சிறுத்தைகள் பேசுகின்ற அரசியல் உச்சபட்சமானது, உயரியமானது. வெறுமனே சமூக சமூகங்களுக்கான நிலையிலிருந்து எல்லாரும் பேசுவது கிடையாது. எம்பிசி மக்களுடைய உரிமைக்காக மட்டுமே பேசிவிடுகிற அரசியல் தலைவர்கள் தான் உண்டு. சேரி ஜனங்களை பற்றி சிந்தித்து பார்ப்பதற்கு கூட அரசியல் தலைவர்கள் வரமாட்டார்கள். எனவே சேரிகள் தோறும் இந்த மக்களை சென்று சேர வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிமக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், காட்டை கழனியாய் மாற்றியவர்கள், கரடுமுரடாக வேலை செய்து இந்த மண்ணை அடையாளப்படுத்தியவர்கள், அடுக்குமாடி வீடுகளை கட்டுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், கொதிக்கிற தாரை காலிலே செருப்பு போடாமல் தார் சாலை அமைத்தவர்கள், முதல் வாளாய் முதல் வரிசையில் முதல் ஓட்டை போட்டவர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிமக்கள். இன்றைக்கு அரசியலிலே புறந்தள்ளப்பட்டு கிடக்கிறோம், சமூக ரீதியாக புறந்தள்ளப்பட்டு கிடக்கிறோம். இந்தியாவுடைய சமூக கட்டமைப்பு ஊர் தொழுவோடு இருக்கிற மக்களோடு தான் அதிகாரத்தோடு தொடர்பு இருக்கிறது ஒழிய, கடுகோடியில் இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுக்குமான ஒடுக்கப்பட்டு கிடக்கிற பஞ்சமராய் பராரியாய் கிடக்கிற அந்த சேரி ஜனங்களுக்கான உரிமை களத்தை முன்னெடுப்பதற்கு எந்த ஒரு தலைவனுக்கும் யோக்கியது இல்லை, திராணி இல்லை. அந்த நிலையை தலைவர் எழுச்சி தமிழர் போக்கி இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களுக்கான ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். சாதி ஒழிப்பும் சமூக விடுதலையும் பிரதானமாக இன்றைக்கு கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். அத்தகைய தலைவர் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை டிசம்பர் 29ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில அறிவித்திருக்கிறார்கள். அருமை தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் எண்ணில் அடங்கா மாநாடுகள் நடத்திய வரலாறு உண்டு. எத்தனையோ மாநாடுகளை நடத்தி இந்தியாவிலேயே ஒரு கட்சி மாநாடு நடத்தும் என்று சொன்னால் வெற்றி விழா மாநாடு, சாதனை மாநாடு, 3வது ஆண்டு மாநாடு, பாராட்டு மாநாடு, இப்படியான மாநாடுகளைத்தான் நடத்துவார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படி அந்த மாநாடுகளை வெறுமனே அப்படி நடத்துவது கிடையாது. இந்த மாநாடுகளை ஒவ்வொரு முறையும் தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்து நடத்துகிறார் என்று சொன்னால் அதில் அரசியல் இருக்கும், அதில் மக்களின் விடுதலை இருக்கும், அதிலே சமூக அடையாளம் இருக்கும், சமத்துவம் வேண்டும் என்கிற கோட்பாடு இருக்கும், லட்சியம் இருக்கும், இந்த இயக்கம் மேலும் அடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கும். அத்தனை நோக்கங்களை முன்னிறுத்தி தான் தலைவர் எழுச்சி தமிழர் ஒவ்வொரு மாநாட்டையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அந்த மாநாடுகள் அறிவித்ததினுடைய பட்டியலை சொன்னால் நீண்டு கொண்டே போகும். எத்தனையோ மாநாடுகள் 2003ஆம் ஆண்டில் தொடங்கி 2022 வரையில் ஏறக்குறைய எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கிறார். எல்லா மாநாட்டிலும் பங்கேற்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அருமை தோழர்களே, 2003ஆம் ஆண்டு அடக்குமுறை சட்ட எதிர்ப்பு மாநாடு. இந்த சட்டம் இன்றைக்கு வாய்ப்பூட்டு போட்டிருக்கிற நிலையில, அன்றைக்கு வாய்ப்பூட்டு போட்டிருந்த நிலையில இந்த எதிர்ப்பு மாநாட்டை எழுச்சி தமிழர் நடத்தினார். இந்த மாநாடு அன்றைக்கு பேசுபடும் மாநாடாக அமைந்தது. அதை போலவே மதமாற்ற தடை சட்டத்தை தமிழ்நாடு அரசு, அதிமுக அரசு கொண்டு வந்த போது மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக எத்தனையோ போராட்டங்களை, மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்.